மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிரட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அப்படின்னாவே மிக சிறந்த புத்திசாலிகள். வாழ்க்கையில ஒரு நுணுக்கமான வேலையை யாருக்கிட்ட கொடுத்தா முடிப்பாங்க அப்படின்னா அது மிதுன ராசி அன்பர்களால மட்டும்தான் முடியும். மிக சிறந்த அறிவாளிகள், புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். நீங்க தான் சார் அப்படி சொல்றீங்க, எங்க வீட்டுல நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் பட்டேன், தொழில பெரிய கடனோட வாழ்ந்துட்டு இருக்கேன், வேலையில பல விதமான நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருக்கேன், நான் வாழ்க்கையில தோப்பனா ஜெயிப்பனான்னு தெரியல, நிறைய நேரங்கள்ல சில தேவையில்லாத முயற்சிகள்லாம் செய்து நான் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். உண்மையிலே மிதுன ராசிக்கு ஒரு நல்ல காலம் இருக்கு அப்படின்னா அது நவம்பர் பதினைந்தாம் தேதி மேலதான் இருக்கு. வாழ்க்கையில நிறைய திருப்பங்களை அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல நிறைய சந்திக்க போறீங்க. இது எல்லாமே நல்லதா கெட்டதா சார்? நீ திருப்பங்கள் சொல்லும் போதே ஏற்கனவே நாங்க பட்ட கஷ்டங்கள் நிறைய, இது எங்களுக்கு வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய திருப்பமா இல்ல கெட்டதை கொடுக்கக்கூடிய திருப்பமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய திருப்பு முனையாக இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் நேர்கதியில வருகின்ற பதினைந்தாம் தேதி மேல இருக்க போறார். இப்பதான் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஆரம்பிக்க போறீங்க. இதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், நல்லா தெரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த ஏழரை ஆண்டுகள் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில என்ன விஷயங்கள், வாழ்க்கைனா என்ன, யார் ஏமாத்துவாங்க, யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வேலையில நீங்க ஒண்ணுமே செய்யாம வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். நான் எந்த பிரச்சனைக்கும் போல சார், ஆனா கடைசியில மாட்டினது நானு, வேலையில நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யறேன், வேலையே செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். வேலை மட்டும் ஒழுங்கா இருந்தா என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இல்லை சார். பாத்தீங்கன்னா எனக்கு வேலை சரியா இல்லாதனால எனக்கு ஹவுசிங் லோன் கட்ட முடியல, கார் லோன் கட்ட முடியல, குழந்தைங்களுக்கு படிப்பு கூட சில நேரங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்ட நாள்லாம் உண்டு. இதனால தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, பணம் கொடுக்கணுன்ற எண்ணங்கள்லாம் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஆனா அந்த நேரத்துக்கு போகாதனால அவங்களால நிறைய அவமானங்கள் படுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள்.
அதெல்லாம் நடந்ததுனாலதான் இப்ப வாழ்க்கையில நீங்க ஒரு முழுமையான ஒரு ஆளா மாறி இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்ற சனி பகவான் நல்லா சொல்லி கொடுத்துட்டாரு உங்களுக்கு. அதனால இனிமே உங்களுக்கு ஏற்றம் தான் இருக்கும். வேலையில நெருக்கடிகள் இருக்காது, வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப காலகட்டம் தான் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள். இப்பதான் ஸ்டார்ட் பண்றீங்க லைஃப்ல, செகண்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்ப இருக்கு. தொழில சொல்லவே வேண்டாம். நான் ஒரு தொழிலுக்கு நாலு தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். நாலு தொழில் செய்வீங்களான்னா கண்டிப்பா செய்வீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு அந்த அளவுக்கு திறமை உண்டு. நான் மூணு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன், ரெண்டு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப எதுவுமே இல்லாம ஒண்ணும் இல்லாம நிக்கிறேன். திருப்பி எல்லாம் பழைய மாதிரி உங்களுக்கு எல்லாம் வரக்கூடிய ஆரம்ப கட்டம். நல்லா நான் வச்சுக்கங்க. நீங்க இப்ப வந்து என்னன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு முழு மனிதனா இருக்கீங்க. நிறைய ஏமாற்றங்கள்லாம் சந்திச்சிட்டீங்க, நிறைய கடன் பிரச்சனைலாம் சந்திச்சிட்டீங்க, அவமானம்லாம் நிறைய சந்திச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் எதுவுமே சந்திக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கீங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த நிலை மாறி தொழில நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் வாங்கி உங்க தொழில் நடத்தீங்களோ அதெல்லாம் தீர்ந்து கடன் பிரச்சனையில இருந்து வெளில வந்து ஒரு நிம்மதியான தொழில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஆரம்பிச்சு வைக்க போறாரு. அதற்கான முயற்சிகளை நீங்க செய்யணும். ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க, நம்மளால பிசினஸ் பண்ண முடியுமா, நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மன குழப்பங்கள் இருக்கு. அந்த குழப்பத்தை முதல்ல எடுத்துருங்க. உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நேரம் தான் உங்களை மா பிரச்சனையை ஏற்படுத்திச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. உங்ககிட்ட உழைப்பு இல்லாம இல்லை, அறிவு இல்லாம இல்லை, திறமை இல்லாம இல்லை, எல்லாமே இருக்கு. ஆனாலும் கடைசியில அந்த நேரம், எப்பவுமே வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு நேரம் முதன்மையா இருக்கு. நீங்க என்னதான் உழைப்பு போட்டா கூட, என்னதான் திறமைசாலியா இருந்தா கூட, அந்த நேரம் நல்லா இல்லைன்னா அந்த திறமை எல்லாம் வெளில தெரியாம போயிடும். உழைப்பு எதுக்குமே யூஸ் இல்லாம போயிடும். ஆனா இப்பதான் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை எல்லாமே வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த சனி பகவான் ஏற்படுத்த போறார். அதனால தொழில நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். அதற்கான முயற்சிகளை நீங்க செய்தால் மட்டுமே போதுமானது. சிறப்பா ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தகராறுகள், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, அவமானம். என் மனைவி இப்படி பேசிட்டாங்க, கணவர் இப்படி பேசிட்டாரு, என் மனைவி துரோகம் பண்ணிட்டாங்க, கணவர் துரோகம் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல்ல இருந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் அந்த மனக்குழப்பமே வராது. மேரேஜ்ல பிரச்சனை இருக்கா, அதை மறந்துடுங்க. அடுத்த வாழ்க்கைக்கு போறதுக்கான முயற்சிகள் மட்டும் பண்ணுங்க. பழைய வாழ்க்கையை மறக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. எப்படி சார் மறக்கிறது, அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார் நான் வாழ்க்கையில, கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் என்ன கேட்டாங்க, இருந்தது இல்லைன்னு சொல்லல. ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்துல அதெல்லாம் நடந்துச்சு.
ஆனா இப்ப அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம். திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, டைவர்ஸ்க்கெல்லாம் போயிட்டீங்கன்னா மறு திருமணம் பண்ணிக்கிங்க. ஐயோ வேணாம் சார், இதுக்கப்புறம் எங்க சார் கல்யாணமே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா மறு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களுடைய அம்மா அப்பாக்காக, உங்க கூட பிறந்தவங்களுக்காக நீங்க ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான நேரம் வந்து விட்டது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இல்லை சார் மேரேஜே ஆகலை அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு மேரேஜை தள்ளி போட வச்சிருக்கு, அவ்வளவுதான். நீங்க உங்களை மாதிரியே எதிர்பார்க்குறீங்க, அறிவாளியா, புத்திசாலியா, திறன் படைத்தவரா, அன்பானவரா, அழகானவரா எதிர்பார்க்குறீங்க. அது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்பை கொடுத்ததுனால திரு திருமணம் ஆகலை. அதெல்லாம் யோசிக்காம திருமணம் நடக்கணும், நல்லபடியா வாழ்க்கையை வாழணும், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல கணவன் வரணும் அப்படின்னு நினைச்சு மனசார வழிபாடு பண்ணிட்டு, அதுவும் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு நீங்க திருமணத்துக்கான முயற்சிகளை செய்யுங்க. கண்டிப்பா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. அதற்கான முயற்சிகளை இந்த மிதுன ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய மிதுனராசி என்பது சந்திச்சிட்டீங்க. இடம் விற்க முடியல, இடத்துல பிரச்சனை, இடத்துல லாக்மெண்ட் ப்ராப்ளம், அதனால விற்க முடியல, ஒரு வீடு வாங்கினா அது விலை போகல, இடம் வாங்கினா அது விலை போகல, இல்ல அதுல ஏதாவது ஒரு வில்லங்கங்கள், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வந்து அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். அதனால இப்ப நீங்க அதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யலாம். அந்த லீகல் ப்ராப்ளத்தை எப்படி சார்ட் அவுட் பண்ணி நம்ம கிளியர் பண்ணலாம், இடம் விற்க முடியல அதை எப்படி நம்ம விற்கிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய திறன் இப்போ உங்களுக்கு இருக்கு. அந்த யோசிக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சிறப்பா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல ஆரம்பிக்கும் போது அதற்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு பதவி தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திங்க. அந்த பதவி எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கலாம், ஒரு இடமாற்றம் நடக்கலாம், இல்ல வேற நீங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு வேற ஊருக்கு போ போகலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இருந்து இந்த கம்பெனில வந்து ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த ப்ரொமோஷன் தரலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த மிதுனராசி என்பதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. அதனால பிரச்சனைகள் இருக்கு. அதனால ரொம்ப யோசிக்காம அந்த மாதிரி வாய்ப்பு வந்து தயவு செய்து எடுத்துங்க. ஏன்னா வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு நீங்க ஒரு ஒரு பதிலடி கொடுக்குறோன்ற மாதிரி இல்லாம வாழ்க்கையில நீங்களும் முன்னேறி நாலு பேருக்கு காமிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளை இந்த மிதுனராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டு. வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு, லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் துறையில இருக்கவங்களுக்குலாம் நிறைய வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வெளிநாட்டிலேயே இருக்கீங்க, வெளிநாட்டுல நீண்ட வருஷமா இருக்கேன் சார், முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இருக்கேன், இங்கேயே பிறந்தேன், இங்கே பிஸ்னஸ் பண்றேன், எனக்கு சரியில்லை நினைச்சுன்னா இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில பிஸ்னஸ் நல்ல வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வேலை பார்க்குறீங்க, வேலையில நிறைய அசௌகரியங்களா இருந்தது, அங்கேயுமே வெளிநாட்டுல தான் பேரு, நீங்க அங்க போய் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து அந்த சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல இருந்தே இருக்கு. அதற்கான முயற்சிகளை மிதுன ராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். மொத்தத்துல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல சனி பகவான் கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறாரு.